natrinai padal. மருதம் பரத்தை சொல்லோ பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை வாயிலாகப் புக்க விறலியைத் தோழி சொல்லியது, விறலியை எதிர்ப்பட்ட பரத்தை சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. விளக்கின் அன்ன சுடர் விடு தாமரை. களிற்று செவி அன்ன பாசறை தயங்கு. உண்துறை மகளிர் இரிய குண்டு நீர். வாளை பிறழும் ஊரற்கு நாளே. மகட்கொடை எதிர்ந்த மடம் கேழு பெண்டே. தொலைந்த நாவின் உலைந்த குறு மொழி. உடன்பட்டே ஓராத் தாயரொடு ஒழிபுடன். சொல்லை கொல்லோ நீயே வல்லே. களிறு பெறு வல்சிப் பாணன் கையதே. வழு உயிர்த் தண்ணுமை போல். உள் யாதுமில்லது ஓர் போர்வையம் சொல்லே. விளக்கைப் போன்ற ஒளி விடுகின்ற மலர் பொருந்திய தாமரையினுடைய களிற்று யானையின் செவியைப் போன்ற பசிய இலை அலைபட, நீர் பருகுந் துறையின்கண் இறங்கிய மாதர்கள் அஞ்சி ஓட ஆழமாகிய நீர் மிக்க பொய்கையில் வாளைமீன் வெடிபாயும் ஊரனுக்கு, இனி வருகின்ற அடுத்த நாளைக்கும் ஒரு பரத்தையைக் கொணர்ந்து கொடுத்தற்கு நேர்ந்த அறியாமையுடைய விறலியே, மெய்ம்மையே, கல்லாதொழிந்த நாவினால் குலைந்த தாழ்மையுடைய நின் சொல்லுக்குடன்பட்ட அப்பரத்தையரின் தாய்மாருடன் ஒரு சார் எய்தி, நீதான் விரைவாக ஆவின் கன்றை உரித்து உணவாகக் கொள்ளுகின்ற பாணன் கையிடத்ததாகிய பெரிதாக ஒலித்தலையுடைய தண்ணுமை வாச்சியம் போல உள்ளே யாதுமில்லாத ஒரு மேற் போர்வையுடைய சொற்களை சொல்லுகின்றிலையோ, அங்ஙனம் சொல்லி அவரையும் பிறர் முயங்குமாறு விடுக்கலாமன்றோ? natrinai padal தலைவனின் பரத்தமை ஒழுக்கத்தை மையமாகக் கொண்டது. விளக்கு போல் ஒளிரும் தாமரை மலர்கள் நிறைந்த குளத்தில் வாளை மீன்கள் துள்ளிக் குதிக்கின்றன. அந்த ஊரின் தலைவன் பரத்தையரை நாடி செல்கிறான். அவனது செயலுக்கு உடந்தையாக அறியாமையுடைய விறலி ஒருத்தி இருக்கிறாள். அவள் கன்றுக்குட்டியை உண்ணும் பாணனின் தண்ணுமை போல வெறும் வெளித்தோற்றத்தை காட்டும் சொற்களைப் பேசி பரத்தையரின் தாய்மார்களை தவறாக வழிநடத்துகிறாள். உள்ளே ஒன்றுமில்லாத வெறும் பேச்சுகளைப் பேசி தலைவனின் பரத்தமைக்குத் துணை போகிறாள்.